ஓம் கணேசாய நமக. பணிவு கலந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். இந்த கும்பராசி சனி பகவானுக்கு சொந்தமான வீடு, அவருடைய ஆட்சி மூல திரிகோண வீடும் ஆகும். இன்றைய காலகட்டத்தில் அந்த ராசியில் உள்ள முழுமையான நட்சத்திரம் சதயம். அந்த சதய நட்சத்திரத்தில் சனி தனித்து இயங்கிக் கொண்டு இருக்கும் காலம். இந்த காலகட்டத்தில் சனி பகவானோடு இன்னொரு வல்லிய கிரகம் செவ்வாய் என்பவரும் இணையப் போகின்றார். அந்த இணைவு என்பது சோபகிருது வருஷம் பங்குனி மாதம் முதல் நாள், அதாவது ஆங்கிலத்திற்கு பதினான்கு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை நண்பகல் பன்னிரெண்டு மணி ஐம்பத்தஞ்சு நிமிஷம் அளவில் அவிட்டம் ரெண்டிலிருந்து மூன்றாம் பாதமாகிய கும்பராசிக்கு சனிப்பெயர்ச்சி ஆகிவிட்டார். இவர் இப்படி பிரவேசம் ஆனது ஒரு உரைக்குள்ள ரெண்டு கத்தி இருக்கக்கூடாது, இருக்க முடியாதும்பாங்க. இருக்கக்கூடாது என்பது வேறு, இருக்க முடியாது. ஒரு உரைக்குள் ரெண்டு கத்தி இருந்தால் உரை கிழிஞ்சிரும் அப்படிங்கிற கணக்கில் இங்கே வந்து கும்பராசி ஆகிய உரைக்குள்ள அவர் சொந்த உரை சனிக்கு, அவருடைய உரைக்குள்ள செவ்வாய் நுழைவது கும்பத்தை கிழிக்க மாட்டார், கும்பம் என்ற உரையை கிழிக்க மாட்டார். இதனை சார்ந்த நிறுவன சம்பந்தப்பட்டவர்கள் மீது அந்த கிளியல் என்பது, அந்த அட்டாக் என்பது ஏற்படும். இது எவ்வளவு காலம் வரைக்கும் அப்படிங்கிறது ஒரு கணக்கு. இந்த பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்றைய தினம் அவிட்டம் மூன்றில் பிரவேசிக்கின்ற அந்த செவ்வாய் பதினெட்டு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அவிட்டம் நான்கில் செவ்வாய் பிரவேசம் ஆகின்றார். இருபத்தி ரெண்டு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சதயம் ஒன்றில். அதனை அடுத்ததான் முக்கியமான கிளைமேக்ஸ். சதய நட்சத்திரத்தில் ரெண்டாம் பாதத்தில் சனி சஞ்சாரம் செய்து கொண்டு வருகின்ற அந்த காலகட்டத்தில் அதே சதயம் ரெண்டில் இருபத்தி ஏழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்றைய தினம் சதயம் ரெண்டில் சனியோடு ஒட்டி உறவாடக்கூடிய கட்டத்திற்குள்ள உள்ள நுழைஞ்சிருந்தார்.
இந்த காலம் முப்பத்தொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மூன்றாம் பாதம் சதயம் மூன்றாம் பாதத்தில் போகின்ற வரைக்கும் இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒம்பது, முப்பது, முப்பத்தி ஒன்று இந்த நாட்களில் அந்த சனியும் செவ்வாயும் ஒரே நட்சத்திரம் ஒரே பாதத்தில் பிரவேசமாகின்றார், பயணித்து கொண்டிருப்பாங்க. இதுதான் ரொம்ப ரொம்ப கிளைமாக்ஸான கட்டம். அதனை அடுத்து அஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சதயம் நாம், அதாவது முப்பத்தி ஒன்று மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சதயம் மூன்றில், ஐந்து நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சதயம் நான்கில், ஒன்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பூரட்டாதி ஒன்றில், பதிமூன்று நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்றைய தினம் பூரட்டி ரெண்டாம் பாதத்தில் அந்த செவ்வாயினுடைய சஞ்சாரம் போய் அடுத்த ஆண்டு தமிழ் வருஷம் அடுத்த ஆண்டு பிறந்துருது குரோதி வருஷம் சித்திரை மாதம் அஞ்சாம் தேதி, அதாவது பதினெட்டு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைய தினம் புரட்டாதி மூன்றாம் பாதத்தில் செவ்வாய் பயணமாகின்றார். இதனை அடுத்து இருபத்தி ரெண்டு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று புரட்டாதி நான்காம் பாதத்தில், அதாவது மீன ராசியில் செவ்வாய் பெயர்ச்சி ஆகின்றார். அதுவரை, அதாவது பதினான்கு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நண்பகல் பன்னிரெண்டு மணி ஐம்பத்தஞ்சு நிமிஷம் முதல் இருபத்தி ரெண்டு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிற்பகல் மூன்று மணி வரை கும்ப செவ்வாய் பயணம். இந்த கும்ப செவ்வாய் பயணம் கும்பத்திலே இருக்கின்ற சனீஸ்வரனோடு பயணம், கூட்டு பயணமாக செல்லுகின்றார்கள் இரண்டு வல்லிய கிரகங்கள். அந்த சேத்திரத்தில் அவர்கள் இருக்கும் பட்சத்தில் அவங்க ஒற்றுமையா போயிடுவாங்க. அவங்க அட்டாக்குகளுக்குள்ள ஒரு திருவிளையாடல், திருவிளையாடல் அட்டாக்குக்குள்ள யார் யாரெல்லாம் பலிகடாவாகிறாங்க. இப்ப இதுதான் முக்கியமான கட்டம். அவங்க வானமண்டலத்தில் அவங்க வாட்டுக்கு சேர்ந்து போய்கிட்டு இருக்கிறது. அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர், சனி வந்து கற்பன், செவ்வாய் வந்து செவப்பன், ரெண்டு பேரும் கருப்பும் செவப்பும் அவங்களுக்குள்ள போய் முட்டி மோதிக்கிட்டு இருக்கிறாங்க. எந்த இடத்துல? காற்று மண்டலமாகிய கும்ப மண்டலத்தில். அந்த கும்பம் என்பது சனீஸ்வரனும் அங்கே இருக்கின்றார். அவர் பல வட்ட வடிவங்களோடு துணைக்கோள்கள் எக்கச்சக்கமான துணை பரிவாரங்களோடு சென்று கொள்ளக்கூடியவர். அதே போல இவரும் செவ்வாயும் சாதாரணமானவர் அல்ல, படை தளபதி. இவர் லேசுப்பட்டவர் அல்ல. இவர் எல்லா கிரகத்தையும் அடித்து நொறுக்கிட்டு இவர் ஜெயிச்சு போகக்கூடிய ஆள். இவர் இவர் சாதாரண ஆள் அல்ல, படை தளபதி, தேவர்கள் கூட்டத்துக்கே படை தளபதியாக இருக்கக்கூடியவர். காலதேவன் என்று சொல்லக்கூடிய சூரிய பகவானுக்கு இந்த செவ்வாய் படைத்தளபதி, சனி என்பது வேலைக்காரன். ஆனால் சாதாரண வேலைக்காரன் இல்லை, கடுமையான வேலைக்காரன். எந்த இடத்துல எப்படி அட்டாக் பண்ணணுமோ எல்லாருமே துவண்டு போயிடுவாங்க, தன்னை தானே இழந்து போயிடுவாங்க. அப்படி அட்டாக் பண்ணக்கூடியவர்.
அடித்தாருன்னா பல வருஷங்களுக்கு அந்த வலி இருக்கும். அப்படிப்பட்ட அடி சனி கொடுத்தால் செவ்வாய் வந்து தாட்புட் டமால் தூக்கி எரிஞ்சிருவார், அவ்வளோதான். ஒரு காயத்தை ஓட கொடுத்துட்டு போயிடுவார். சனி அப்படிப்பட்டவர்ல, நச்சு நச்சுன்னு அடிக்கிறதுல கெட்டிக்காரர் சனி. இப்படி ரெண்டு பேரும் ஒரு கூட்டுக்குள்ளே உட்கார்ந்தாங்கன்னா மக்கள் என்ன பாடுபடுவாங்க? சரி, இதில் யார் முக்கியமாக பாதிக்கப்படுவார்கள் அப்படின்னா காலதேவன் அப்படின்னு சொல்லக்கூடிய சூரிய பகவானுக்கு, காலதேவனுக்கு இது வந்து பாதகாதிபதி வீடாக லாப வீடாக வருகின்றதுதான் செவ்வாய். அந்த காலதேவனுடைய தலைமை ஸ்தானத்துக்கு அதிபதியே செவ்வாய் தான். அந்த செவ்வாய் பாதகஸ்தானத்தில் போய் இருந்தால் தலைமை ஸ்தானமே ஆடி போயிடும். தலைமை ஸ்தானம் யாரு? மேஷம். மேஷமே ஆட்டங்கண்டு விடும். மேஷம் இங்கே யாரு? அரசு அதிகாரிகள், ஊழியர்கள், சேவகர்கள், அரசாங்கத்திலே வேலை செய்யக்கூடியவர்கள், அரசாங்கத்தில் உயர்மட்டத்தில் இருக்கக்கூடியவர்கள், இப்படிப்பட்டவர்கள் முதல் பலிகடாவாகக்கூடிய ஒரு தருணம் இந்த கட்டம். இந்த காலகட்டம் என்பது பதினான்கு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி ரெண்டு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை. அதிலும் குறிப்பாக கிளைமாக்ஸ் கட்டம் என்பது இருபத்தி ஏழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் முப்பத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தாங்கன்னு சொன்னால் உலகத்திலேயே ஏதாவது ஒரு இடத்துல பெரிய அசம்பாவிதங்களெல்லாம் நிகழக்கூடிய ஒரு கட்டம். ஃபயர் ஆக்சிடென்ட் ஆகலாம், அல்லங்கில் அந்த சூறாவளிங்கிறது போல வரலாம், இப்படி இயற்கை சீற்றங்களாலும் தாக்கப்படலாம், அல்லங்கில் உலகத்தில் பெரிய தலைவர்களுக்கு சிக்கல்கள், கடும் உபாதை சிக்கல்கள், ஏன் அந்த உயிருக்கு பயமே கூட ஏற்படலாம். அப்படிப்பட்ட ஒரு முக்கியமான கட்டம் இந்த சனி செவ்வாய் சேர்க்கை கட்டம். இதில் குறிப்பாக அரசாங்கத்தில் உள்ளவர்களுக்குத்தான் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். இது ஜோதிட கணக்கின்படி சொல்லிக்கிட்டு வாரேன். நல்ல தலை தலைவர்களை நம்ம ஏதாவது சிக்கல்னா மக்களுக்குத்தான் திண்டாட்டம். அப்படிப்பட்ட ஒரு முக்கியமான கட்டமாக வருகிறது. இதில் அவங்க அவங்க தான் பாதுகாப்பு கருதி எக்க ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும்.
அந்த மாதிரி ஒரு ச கட்டம், இப்படிப்பட்ட ஒரு இக்கட்டான டெரரான கட்டம் இது. அதனால் கவனத்தோடு இருக்க வேண்டும். அரசாங்கத்தில் உயர்மட்டம் அப்படின்னு இல்லை, அடிமட்டத்தில் வேலை செய்யக்கூடியவர்களோட கவனமாக தான் இருக்கணும். ஏன் அவங்க தான் உயிர், இவங்களுக்கெல்லாம் உயிர் கிடையாதா? எல்லா ஜீ ஜீவன்களும் ஆத்மா ஒன்று தானே. அந்த ஆத்மா அந்த ஆத்மா எல்லாருமே ஒன்று தான். வாங்கி வந்த வரத்தின் பிரகாரம் அடிமட்டத்தில் இவர் இருப்பார், அவர் உயர்மட்டத்தில் இருப்பார். ஆக எல்லாருமே பாதுகாப்பாக இருக்க வேண்டும். ஒன்று, காலதேவன் அது செவ் இந்த இடத்துல அந்த வீட்டுக்குரியவன் செவ்வாய். அதே செவ்வாய் அவனுடைய பாதகஸ்தானமாகிய கும்பத்தில் போய் இருக்கிறாரு. அங்கே அவ அங்கே வீட்டுக்காரரோடு சேர்ந்திருக்கிறார். இப்போ பாதுகாப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதாவது உதாசீனம் செய்துவிடக்கூடாது. பாதுகாப்பை கேலி கூத்தாதாக ஆக்கிவிடும் பொழுதுதான் சில அசம்பாவிதங்கள் நடந்து விடுகிறது. பாதுகாப்பை டைட் பண்ணணும். அப்படிப்பட்டதாக இருக்குது, அப்படிப்பட்ட கட்டம். அதே போல் பாமர மக்களுக்கும் இந்த அரசு ஊழியர்களில் சாதாரண ஊழியர்கள், நடுத்தர ஊழியர்கள் இருப்பாங்க. அவங்களும் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். ஏன்னா அந்த சனி கூட இருக்கிறார் இல்லையா? சனி வந்து வேலைக்காரன். ஆக ஒன்றுக்கு ஒரு ஒருத்தருக்கு ஒருத்தர் போட்டி மனப்பான்மையோடு கூட சில சக் சிக்கல்களை சங்கடங்களை சந்தித்து விடலாம். ஆகையினாலே பொறுமை என்பதும் அவசியம், பாதுகாப்பும் அவசியம், பொறுமையும் அவசியம். இது போக இயற்கை சீற்றங்கள் அது ஒன்றும் நம்ம பண்ண முடியாது. பாதுகாப்பை பலப்படுத்தலாம், இயற்கை சீற்றங்கள்ல நம்ம வேற ஒன்றும் செய்ய முடியாது. ஆகையினால அந்த குறிப்பாக அரசியல் சம்பந்தப்பட்டவர்கள் அந்த விமான பயணத்தை கொஞ்சம் எச்சரிக்கையாக செய்ய வேண்டும், பாதுகாப்பாக இருந்து கொள்ள வேண்டும். எங்கே எவன் எந்த இடத்துல இருக்கான்னு சொல்ல முடியாது இல்லையா? அதனால் ரொம்ப பாதுகாப்பு வளையத்தோடு செயல்படுவது நல்லது. இது ஜோதிட கணக்கில் வரக்கூடியதை நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். அடுத்தபடியாக நடுத்தர மக்கள் அப்படின்னு சொன்னால் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கெல்லாம் பாதிப்புகளை ஏற்படுத்தும். அதே போல் அதாவதுயா ஒரு காலச்சக்கரத்தில் ஒரு சக் சிக்கல் நிகழுது அப்படின்னா அந்த சிக்கலால் பலருக்கு சந்தோஷ வாழ்க்கை அமைந்துவிடும், சிலருக்கு அந்த சிக்கலால் மேலும் சிக்கல் கூடிவிடும். அவர்களுக்கெல்லாம் யார் யார் எந்தெந்த ராசிகளுக்கு இதன் மூலமாக திடீர் யோகம் கிடைக்கப் போகின்றது, திடீர் சரிவுகள் யார் யாருக்கெல்லாம் ஏற்பட போகின்றது, இப்படி ஒவ்வொருத்தருக்கும் அதாவது இந்த கிட்டத்தட்ட ஒரு நாற்பது நாள் இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு நாளில் ஒரு பொழுது ஏற்பட்டாலுமே வாழ்க்கையில் மறக்க முடியாமல் போயிடும் இல்லையா? அதுக்காக நாற்பது நாளும் ஏற்படணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. அதுவும் போக அந்த இருபத்தி ஏழாம் தேதி அவங்க ஒரே கூட்டுக்குள்ள ஒரே சாரத்தில் போ ஒரே நட்சத்திர பாதத்தில் போயிருந்தாங்க. இருபத்தேழு, இருபத்தெட்டு, இருபத்தொம்போது, முப்பது, முப்பத்தொன்று, கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு நாள்.
அந்த அஞ்சு நாள் ரொம்ப ரொம்ப முக்கியமான நாளாகும். அதான் கிளைமேக்ஸ், செம்ம கிளைமேக்ஸ் டேஸ். அந்த மாதிரி காலகட்டங்களில் யார் யார் எப்படி உஷாராக இருக்க வேண்டும், என்ன செய்ய வேண்டும். நல்லா இருக்கிறவங்களுக்கு ஒன்றும் சொல்ல வேண்டியதில்லை, அவங்க யோகா வரும்போது ஏற்றுக்கிடத்தானே போகிறோம் நம்ம எல்லாருமே. யாராக இருந்தாலும் யா நமக்கு வந்து திடீர் அது அதிர்ஷ்டம் வருதுன்னா அதை ஏற்றுக்கூட போகிறோம். அதே சமயத்தில் திடீர் சரிவோ திடீர் கேவலப்படக்கூடிய கட்டமோ வந்துச்சுன்னு சொன்னால் அதை யாரும் எதிர்பார்க்காது, இது முதலே தெரிஞ்சால் நான் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க இருப்பேன்லப்பா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அதுக்குத்தான் இந்த இந்த வீடியோவை போட்டுக்கிட்டு இருக்கிறேன். சில பேர் எச்சரிக்கையாக இருந்து சமாளித்து தப்பித்து கொள்ள வேண்டும் என்பதற்காக. ஆகையினாலே இந்த வீடியோவை வந்து கொஞ்சம் அசால்ட்டாக எடுத்துக்கிட வேண்டாம். கொஞ்சம் தொடர்ந்து ஒவ்வொரு ராசிக்காரர்களும் தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன ஏற்பட போகின்றது முழுமையான விவரத்தையே ஒவ்வொரு ராசிக்கும் நான் பேசுகிறேன். அதிலிருந்து யாருக்கு என்ன சிக்கல், யாருக்கு என்ன யோகம். யோகம் உள்ளவங்க வந்து வேறு ஒன்றும் செய்ய வேண்டியதில்லை, அவங்க அவங்க பாட்டுக்கு வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தால் தன்னால் யோகம் வரும். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். எச்சரிக்கையாக இருக்கிறவங்க மட்டும்தான் ரொம்ப கவனமாக இருந்து த தனக்கு பாதுகாப்பை தேடிக்கொள்ள வேண்டும். சில விஷயங்களில் வந்து கவனத்தோடு நடந்து கொண்டால் கவலைப்படாமல் தப்பிச்சுக்கிடலாம். இந்த மாதிரி உள்ள இதுக்காகத்தான் இதை நான் பேச போகிறேன். இது தொடர்ந்து ஒவ்வொரு வீடியோவாக பார்க்கலாம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வீடியோவை ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.